October ஐந்து புனித மரிய பௌஸ்தீனா கோவாஸ்கா. போலந்து நாட்டிலுள்ள குளோக்கோவிக் பகுதியில் வாழ்ந்த ஸ்தனிஸ்லாஸ் மற்றும் மரியன்னா கோவாஸ்கா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் பிறந்தார் மரிய பௌஸ்தீனா கோவாஸ்கா. ஹெலனா என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் தன் ஏழாவது வயதில் இறை அழைத்தலை உணர்ந்து ஆண்டவர் இயேசுவின் மீது மிகுந்த பக்தியோடிருந்தார். தன் பத்தொன்பதாவது வயதில் ஆண்டவரின் காட்சியினைக் கண்ட ஹெலேனா அவரின் கட்டளையின்படி வார்சாவிலுள்ள இரக்கத்தின் அன்னை சபையில் சேர்ந்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் நாள் திருவுடையினை பெற்றுக்கொண்ட ஹெலேனா தன் பெயரை நற்கருணை ஆண்டவரின் மரிய பௌஸ்தீனா என்று மாற்றியமைத்துக் கொண்டார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு தன் முதல் வார்த்தைப்பாட்டினை அளித்த பௌஸ்தீனா கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் இறை இரக்க ஆண்டவரை காட்சியாகக் கண்டார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் நாள் தன் நித்திய வார்த்தைப்பாட்டினை அளித்த அருட்சகோதரி மரிய பௌஸ்தீனா ஆண்டவர் இயேசுவினை பல முறைகள் காட்சியாகக் கண்டு அவரோடு உரையாடினார். தனக்கு ஆண்டவர் அளித்த காட்சியினை படமாக வரைவதற்கு விரும்பிய அருட்சகோதரி பௌஸ்தீனா ஓவியர் யூஜின் கசிம்ரோஸ்கியிடம் தனக்கு ஆண்டவர் அளித்த காட்சியினை தத்ரூபமாக விவரிக்க இறையிறக்க ஆண்டவரின் திருப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு வரைந்து முடிக்கப்பட்டது. ஆண்டவர் தனக்களித்த காட்சிகள், இருவருக்குமான உரையாடல்கள் போன்றவற்றினை பதிவு செய்து எனது பணி ஆண்டவரின் இரக்கத்தினை எடுத்துரைப்பதே என்று கூறி இறைப்பணி செய்த அருட்சகோதரி மரிய பௌஸ்தீனா கோவாஸ்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் நாள் விண்ணகமடைந்தார்.
இறையிறக்க ஆண்டவரை காட்சியாகக் கண்டு ஆண்டவரின் இரக்கத்தினை எடுத்துரைத்த அருட்சகோதரி மரிய பௌஸ்தீனா கோவாஸ்காவினை திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் நாள் புனிதராக உயர்த்தி உலக இளையோர் தின பாதுகாவலராக அறிவித்தார். புனித மரிய பௌஸ்தீனா கோவாஸ்கா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இளையோர் சமூக பொறுப்புணர்வோடு செயல்படவும் இறை விசுவாசத்தில் சிறந்து விளங்கவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.